ஒரு அணு உலை குளிரூட்டும் தூணின் குறுக்குவெட்டு அதிபரவளைய வடிவில் உள்ளது. மேலும் அதன் சமன்பாடு x² by 30 square minus y² by 44 square is equal to 1. தூண் 150 மீட்டர் உயரமுடையது. மேலும் அதிபரவளையத்தின் மையத்திலிருந்து தூணின் மேல் பகுதிக்கான தூரம் மையத்திலிருந்து அடிப்பகுதிக்கு உள்ள தூரத்தில் பாதியாக உள்ளது. தூணின் மேற்பகுதி மற்றும் அடிப்பகுதியின் விட்டங்களை காண்க. ஸோ நமக்கு இவங்களே என்னது, இது வந்து என்னது ஒரு அதிபர வளையம் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஓகே, இது வந்து என்னது எக்ஸ் அச்சு, இது வந்து என்னது ஒய் அச்சு. ஸோ அதனால இந்த புள்ளி வந்து என்னது 0, 0. ஓகே, ஸோ இங்க மொத்த உயரம் வந்து என்னது 150 மீட்டர். ஓகே, ஸோ இங்க வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதிபரவளையத்தின் மையத்திலிருந்து தூணின் மேல் பகுதிக்கான தூரம். ஸோ இந்த டிஸ்டன்ஸ், ஓகே, ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது நமக்கு வந்து என்னது 50 அப்படின்னு தெரியும். இந்த டிஸ்டன்ஸ் வந்து என்னது 100. ஓகே, ஸோ அப்பதான் வந்து என்னது இதனுடைய கூட்டல் பலன் வந்து 150, இந்த இதனுடைய 2 மடங்கு இந்த பகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, ஸோ நமக்கு என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா வந்தது இந்த அணு உலை. ஓகே, ஸோ இதனுடைய விட்டம் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இது வந்து என்னது நமக்கு வட்டங்கள். ஓகே, ஸோ இந்த மேலையும் என்னது ஒரு வட்டம், இது கீழேயும் ஒரு வட்டம். அதாவது என்னன்னா ஒரு பானையோட மேலே வந்து நமக்கு ஒரு வட்டம் தெரியும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி. ஓகே, ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து என்னது இங்க வந்து விட்டங்கள் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ விட்டம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவா போதும், நமக்கு ஆரம் கண்டுபிடிச்சா போதும். இந்த ஆரம் கண்டுபிடிச்சா போதும். ஓகே, ஸோ இந்த ஆரம் அப்படிங்கிறது என்னன்னா வந்து இந்த எக்ஸ் தொலைவு. ஓகே, ஸோ இந்த உயரம் அப்படிங்கிறது என்னன்னா இந்த ஒய் தொலைவு. ஓகே, ஸோ இதை வந்து எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா வந்து x1, இந்த ஒய் தொலைவு வந்து என்னது கீழே இருக்கிறதுனால -100. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது, ஸோ நம்ம இதை வந்து x2 அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே உள்ள ஒய் தொலைவு வந்து என்னது 50. ஸோ இதுதான். ஸோ நமக்கு இந்த x2 அப்படிங்கிறது என்னது இந்த மேல் பகுதியினுடைய ஆரம், இந்த x1 அப்படிங்கிறது என்னது இந்த கீழ் பகுதியினுடைய ஆரம். ஓகே, ஸோ நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னா வந்து இந்த x1 x2 கண்டுபிடிக்கிறதா. அதை எப்படி கண்டுபிடிக்க போறோம் அப்படின்னா வந்து நமக்கு இங்க இந்த சமன்பாடு வந்து என்னது இந்த கர்வ், அதாவது இந்த அதிபர வளையம் இந்த புள்ளி வழியே செல்கிறது. ஸோ அதனால இந்த புள்ளியை வந்து இங்க சப்ஸ்டிட் பண்ணும்போது இது சாட்டிஸ்ஃபை ஆகணும். ஸோ அதுல இருந்து நம்ம வந்து x2 வந்து கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ சொன்னதெல்லாம் வந்து வார்த்தையால எழுதியிருக்கிறேன். அதாவது என்ன, கொடுக்கப்பட்ட அதிபர வளையத்தின் சமன்பாடு எழுதியாச்சு. இந்த தூணின் மேற்பகுதி மற்றும் அடிப்பகுதியின் விட்டங்கள் முறையே 2x1 மற்றும் 2x2 என்க. மேலும் அதிபர வளையம் x1, -100 மற்றும் x2, 50 புள்ளிகள் வழியே செல்கிறது. ஓகே, ஸோ இதை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து நமக்கு தேவையான x1 x2 வந்து கண்டுபிடிக்க போறோம்.
ஸோ ஃபர்ஸ்ட் சமன்பாடுக்கு என்னது 1 அப்படின்னு பேர் கொடுத்துக்கிறேன். நான் வந்து என்னது ரெண்டுமே கண்டுபிடிக்கணும். மேல் பகுதியின் விட்டம் is equal to 2x2, அதிபரவளையம் 1 x2, 50 என்ற புள்ளி வழியே செல்கிறது. இங்கே வந்து என்னது கீழ்ப்பகுதியின் விட்டம் வந்து என்னது 2x1, அதிபரவளையம் இந்த சமன்பாடு 1ங்கிறது x1, -100 என்ற புள்ளி வழியே செல்கிறது. ஓகே, ஸோ அந்த புள்ளி வழியே செல்கிறது அப்படிங்கிற காரணத்தினால என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து என்னது எக்ஸுக்கு பதிலாக இந்த x2 substitute பண்ணலாம். ஸோ இங்கே வந்து என்னது x2 square divided by இங்கே வந்து என்னது 30 ஸ்கொயர் மைனஸ் ஒய்க்கு பதிலாக என்னது இங்கே உள்ள 50 ஸ்கொயரை வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். டிவைடட் பை நமக்கு இங்கே 44 ஸ்கொயர் is equal to 1. So அதே போல் இங்கே x1, -100 இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். என்ன கிடைக்கும் நமக்கு இங்கே x1 square divided by 30 square minus இங்கே வந்து என்னது ஒய்க்கு பதிலாக -100 போடுறோம். ஸோ -100 ஸ்கொயர் அப்படிங்கிறது ப்ளஸ் 100 ஸ்கொயர் தான். ஸோ அதனால ஃபார்முலா ஃபஸ்ட் எழுதிக்கலாம். -100 square divided by 44 square is equal to 1. Okay, இதில் நமக்கு x2 கண்டுபிடிக்கலாம். எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா x2 square divided by 30 square is equal to 1. இந்த மைனஸ் இந்த பக்கம் வந்தோம்னா ப்ளஸ் மாறிடும். ஸோ 50 ஸ்கொயர் டிவைடட் பை 44 ஸ்கொயர். Okay, so இப்போ வந்து என்னது இதுக்கு எல்சிஎம் எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து 44 ஸ்கொயர் அப்படிங்கிறது. ஸோ இங்கே வந்து என்னது 44 ஸ்கொயர் ப்ளஸ் 50 ஸ்கொயர். ஓகே, ஸோ இதுலேருந்து என்னது x2 square அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து இந்த 30 ஸ்கொயர் இங்கே வந்து மேலே போயிடும். ஸோ 30 ஸ்கொயர் டிவைடட் பை 44 ஸ்கொயர் பெருக்கல் 44 ஸ்கொயர் ப்ளஸ் 50 ஸ்கொயர். ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்னது x2 is equal to இதனுடைய வர்க்கமூலம் எடுக்கணும். ஸோ இங்கே வந்து 30 by 44. So square root of 44 square plus 50 square. Okay, இதை சிம்பிளை பண்ணும்போது என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து நமக்கு 45.41 அப்படின்னு கிடைக்குது x2. So இதுலேருந்து என்னது 2x2 is equal to 90.82. Okay, so இதுதான் வந்து என்னது மேல் பகுதியின் விட்டம். ஸோ இதை வந்து எழுதிக்கலாம். ஸோ அணு உலையின் மேல் பகுதியின் விட்டம் நமக்கு 90.82 மீட்டர். ஏன்னா கொடுத்துருக்க அலகு வந்து மீட்டர், அதனால அப்படியே எழுதிக்கலாம். ஸோ நம்ம இப்போ வந்து இங்கே கண்டுபிடிக்கலாம், x1 கண்டுபிடிக்கலாம். So x1 square divided by 30 square is equal to 1. இந்த மைனஸ் இந்த பக்கம் வந்துன்னா ப்ளஸ்ன்னு மாறிடும். ஸோ இங்கே வந்து -100 ஸ்கொயருங்கிறது வந்து ப்ளஸ் 100 ஸ்கொயர் மாறிடும். டிவைடட் பை 44 ஸ்கொயர் is equal to இங்கே எல்சிஎம் என்னது 44 ஸ்கொயர். ஸோ இது வந்து என்னது 44 ஸ்கொயர் ப்ளஸ் 100 ஸ்கொயர்.
ஸோ இதுல இருந்து என்னது x1 square கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த 30 ஸ்கொயர் இங்கே வந்துச்சுன்னா 30 square divided by 44 square பெருக்கல் 44 square plus 100 square. Okay, so இதுல இருந்து x1 கண்டுபிடிக்கலாம். x1 is equal to 30/44, அதாவது இந்த டைமுக்கு வர்க்கமூலம் எடுக்கலாம். ஸோ இங்கே வந்து ஸ்கொயர் இருக்கிறனால ஸ்கொயர் வெளியில போயிடும். ஸோ மீதி வந்து என்னது இங்கே square root of 44 square plus 100 square. Okay, so இதை வந்து சிம்ப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா வந்து 74.49 அப்படின்னு கிடைக்குது x1. So இதுல இருந்து என்னது 2x1 is equal to 148.98. So நமக்கு இப்போ வந்து என்னது அணு உலையின் கீழ்ப்பகுதியின் விட்டம் கிடைச்சிருச்சு. கீழ்ப்பகுதியின் விட்டம் 148.98 மீட்டர். ஸோ இதை தான் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.